வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, எந்தெந்த கிரகங்கள் பலமாக இருந்தால் எந்தெந்த மருத்துவ படிப்பு படிக்கலாம். இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் என்னோட பதிவுகள் அவசியம் வரும். பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். தங்களுடைய குழந்தைகளுக்கு அடுத்து என்ன மருத்துவம் படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ஜாதகத்தில் கல்வி ஸ்தானங்கள் என்று பார்த்தோமேயானால் முதலில் வித்யாகாரகன் புதன் மிக்க பலத்துடன் இருப்பது அவசியம். இந்த புதன் அருள் இருந்தால்தான் புத்தி கூர்மை, சமயோசித புத்தி, நினைவாற்றல், தர்க்கவாதம், வாக்குவன்மை, கணிதத்தில் நிபுணத்துவம், ஜோதிட சாஸ்திர புலமை, வான்வெளி ஆராய்ச்சி, பத்திரிகை துறை, எழுத்தாளர், பேச்சாளர், விரிவுரையாளர், கம்ப்யூட்டர் ஞானம் என எண்ணிலடங்கா அடங்கா வித்தைகளில் நாம் ஜொலிக்க முடியும். இந்த புதன் ராசி கட்டம், நவாம்ச கட்டம் இரண்டிலும் பலத்துடன் இருப்பது அவசியம். புதன் நீசம் அடையாமலும் ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் மறையாமலும் இருப்பது நல்லது. சில ஜாதகங்களில் புதன் நிலை சற்று குறைந்தாலும் மறைந்தாலும் வேறு சில அமைப்பினால் உயர்கல்வி யோகம் கிடைத்துவிடும். இன்னொரு கோணத்தில் மறைந்த புதன் நிறைந்த செல்வம் என்று சொல்வார்கள். ஆகையால் எல்லா அம்சங்களையும் சீர்தூக்கி பார்ப்பதே சிறந்தது. புதன் ஆனால் முக்கியம்தான். அதற்கு அடுத்து லக்னம், லக்னாதிபதி பலம் முக்கியம். உயர்நிலை கல்வி வரை நான்காம் இடம், சிந்தனை யோகத்தை தரக்கூடிய ஐந்தாம் இடம் மேற்படிப்பு, ஆராய்ச்சித்துறை ஒன்பதாம் இடம், பேச்சு வாக்கு செயல்திறனை குறிக்கும் இரண்டாம் இடம் என பல பிரிவுகள் உள்ளன. சுருக்கமாக ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஒன்பது ஆகிய வீடுகள் அவற்றின் அதிபதிகள் பலம் பெறுவது முதல் தர கல்வி யோகமாகும். மேலும் சில கிரக சேர்க்கைகள் பார்வைகள் மூலம் சில குறிப்பிட்ட படிப்பில் சேர்ந்து தேர்ச்சி பெற முடியும். ஒருவர் ஒரு துறையில் மிக உயர்வான நிலைக்கு வருகிறார் என்றால் ஜாதக பலம், கிரக சகாயம், தசாபுத்தி காலம், பூர்வ புண்ணிய புகழ் அனுபவிக்கும் பாக்கியம், அத்துடன் மிக முக்கியமாக நமக்கு பூர்வ ஜென்ம கர்மா இருக்க வேண்டும். எல்லோரும் எல்லா கல்வி படித்தாலும் அந்த குறிப்பிட்ட கல்வியில் தொழில் வியாபாரத்தில் தனத்தையும் செல்வாக்கு பிரபலத்தையும் குறிப்பிட்ட சிலரை அடைகிறார்கள். உதாரணத்திற்கு லக்னம் இரண்டாம் இடம் பத்தாம் இடம் தொடர்பு ஏற்பட்ட ஜாதகங்கள் பெரும்பாலும் பேச்சு திறமையால் தொழில் செய்யும் துறையில் கால் பதிக்கிறார்கள்.
இந்த பேச்சு திறனை மட்டும் மூலதனமாக வைத்து செய்யும் தொழில்கள் நிறைய உண்டு. யார் யாருக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அந்த படிப்பு சார்ந்த துறையில் வாழ்வாதாரம் அமையும். இன்றைக்கு மருத்துவராக மற்றும் மருத்துவத்துறையில் சேர்ந்து படிப்பதற்கு மிக பெரிய யோக அமைப்பு வேண்டும். இந்த படிப்பில் அடிப்படை மருத்துவம் கல்வி பயில எம்பிபிஎஸ் தேர்ச்சி அடைய வேண்டும். இதற்கு பிறகு நமது உடலில் உள்ள பாகங்கள் ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியாக சிறப்பு படிப்புகள் உள்ளன. மற்றைய படிப்புகளான டிஃபார்ம், பிஃபார்ம், எம்ஃபார்ம், இரத்த பரிசோதனை, எக்ஸ்ரே, ஸ்கேன் என்று இது சம்பந்தமான நுண்ணறிவு படிப்புகள் நிறைய உள்ளன. ஒரு மருத்துவராக ஜாதகத்தில் மிக முக்கிய அம்சமாக ராகு கேது மிக முக்கிய அம்சமாக ராகு கேது ஆகிய இரு சாயா கிரகங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. கேதுவை மருத்துவ கிரகம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ராகு மறைந்து இருக்கின்ற பொருள், உள் விஷயங்கள் மற்றும் விஷத்தை குறிக்கின்ற கிரகமாகும். மருந்து மாத்திரைகள் விஷம் சம்பந்தப்பட்டவைதான். ஒரு ரசாயன மருந்து மற்றொரு ரசாயனத்துடன் சேரும்போது அது நோய் தீர்க்கும் மருந்தாகிறது. நாம் சாப்பிடுகின்ற ஒவ்வொரு மருந்தும் விஷத்தன்மை உடையதுதான். அதனால்தான் அந்த மருந்து அளவு மீறி போகும்போது வேறு விதமான உப துணை நோய்களை ஏற்படுத்துகிறது. ஆகையால் தான் நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது மருத்துவத்திற்கு ரசாயனத்திற்கும் வேதிப்பொருளுக்கும் உரிமை உடையவர்களாக உரிமை செலுத்துகிறார்கள். ராகு கேதுவுடன் மற்ற கிரகங்கள் நான்கு, ஐந்து, ஒன்பது, பத்தாம் பாவகங்கள் பாவக அதிபதிகள் சம்பந்தம் பெறும்பொழுது மருத்துவத்துறையில் நுழையும் யோகம் உண்டாகிறது. பல கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போதுதான் மருத்துவ அமைப்பு ஏற்படுகிறது. இங்கே சந்திரன் பலமாக இருந்தால், ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருந்தால் அவர் மனநல மருத்துவ படிப்புக்கு படிக்கலாம். ஓகேவா? அடுத்து சூரியன் சுக்கிரன் இரண்டாம் வீட்டுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது, சூரியன் சுக்கிரன் இரண்டாம் வீட்டுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது கண், பல் மற்றும் இஎன்டி, அதாவது காது மூக்கு தொண்டை மருத்துவருக்கு படிப்புக்கு படிக்கலாம். அடுத்து செவ்வாய் பலமாக இருக்கும் பொழுது, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்தால் கைதேர்ந்த அறுவை சிகிச்சை நிபுணராக முடியும், அதற்குரிய படிப்பு படிக்கலாம். அடுத்து புதன் பலமாக இருந்தால் நரம்பியல் துறை மருத்துவராக படிக்கலாம். குரு பலமாக இருந்தால் கேஸ்ட்ரோ என்ற வயிறு சம்பந்தமான மருத்துவ படிப்பு படிக்கலாம். சனி பலமாக இருந்தால் எலும்புகள் சம்பந்தப்பட்ட மருத்துவ படிப்பு படிக்கலாம். தங்கள் ஜா குழந்தைகள் ஜாதகங்களில் இந்த நவகிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றமாறு மருத்துவ படிப்புகளில் அவர்களை சேர்த்து அவர்களை சிறந்த மருத்துவராக சமூகத்தில் உருவாக்கி நாட்டுக்கும் வீட்டுக்கும் இருங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.